இது Tamil One film channel. இந்த சேனலில் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இது வந்து மகாவில்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வீட்டில் ஒரு அதிர்ஷ்டம் நமக்கு வந்து கிடைக்கிறதுக்காக வேண்டி, கஷ்டங்கள் தீர்றதுக்காக வேண்டி, கடன் தொல்லை நீங்க நம்ம வந்து டெய்லி நம்ம வந்து சிவனுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த இலைகளை வந்து அர்ச்சனை செய்துட்டு வரலாம். பூஜையில் ஜஸ்ட்டு வந்து பயன்படுத்திட்டு வரலாம். நம்ம வீட்டிலே உள்ள இப்போ சிவன் படமாக இருக்கட்டும், அதுக்கு வந்து முன்னாடி வச்சு நம்ம வந்து பூஜை செய்கிறது, ஒரு பூவுக்கு பதிலாக இதோட இலைகளை வந்து பயன்படுத்துவதற்கு மூலமாக நமக்கு நிறைய வந்து நல்ல பயன்கள் வந்து வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு பிளான்ட் அப்படின்னா நம்ம இந்த மகாவில்வம் அப்படிங்கிற செடியை வந்து சொல்லலாம். இது ஒவ்வொரு இலைகள் வடிவத்திலையும் இதுக்கு வந்து ஒவ்வொரு பலன்கள் கிடைக்கிறதாக நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். அப்படி இருக்கிற பிளான்ட்ஸ் தான் நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க. நிறைய பேர் நான் நிறைய இடத்துல வாங்கி நான் வந்து ஏமாந்துருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லக்கூடியவங்க என்கிட்ட நிறைய பேர் பேசுகிறீங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிளான்ட் இப்போ ரெகுலராக கிடைக்கும். இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் மகாவில்வம் பிளான்ட் எப்போதும் ஸ்டாக்கில் இருக்கிற மாதிரி நம்ம வந்து அப்டேட் பண்ண போகிறோம். ஏன்னா அந்தளவுக்கு நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்டுட்ருக்கீங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுல மகாவில்வத்தில் 13 leaves, சில பேர் இதை தான் 12 leaves அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது 12 இலை, 13 இலை, 11 இலை அந்த மாதிரிலாம் வந்து நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு இலைகள் உள்ள ஒரு பிளான்ட் எவ்வளோ ஹெல்த்தியாக, எவ்வளோ சூப்பராக, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து பாருங்கள், நான் இன்னொரு பிளான்ட்டே உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ தான் இளம் தளிர் உள்ளேருந்து வர்றாங்க. சூப்பராக இருக்குது பிளான்ட்ஸு. நம்ம வந்து வீட்டில் ஒரு துளசி மாடம் எப்படி வளர்க்குறோமோ அதே மாதிரி இந்த பிளான்ட்ஸை வீட்டில் வந்து வச்சு வளர்க்கலாம். நிறைய பேர் இது வந்து கோயிலில் தானே வச்சு வளர்க்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் வீட்லேயும் கண்டிப்பாக வச்சு வளர்க்கலாம். வீட்டில் வளர்க்குற மூலியமாக அதில் இருக்க இலைகளை வந்து நம்ம வந்து எடுத்து பூஜைக்கு டெய்லி வந்து பயன்படுத்தலாம். வீட்டில் பூஜைக்கு பயன்படுத்தும் போது டெய்லி இதோட இலைகள் எடுத்து பயன்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு வாரத்துக்கு ஒரு முறை வந்து மாற்றலாம். இன்னொன்று 6 மாதங்களுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு தடவை நம்ம இலை பயன்படுத்தி பூஜை அறையில் வைக்கிறது 6 மாதங்களுக்கு அதை வந்து மாற்ற வேண்டாம். 6 மாதம் வரை அந்த இலைகளுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா பூஜையில் வைக்கும்போது அதுக்குன்னு உண்டான ஒரு பலன் வந்து கிடைக்கிறதாக நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம் பெரியவங்க சொல்லி. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மகாவில்வம் பிளான்ட்டு. இந்த பிளான்ட்டு நான் நிறைய இடத்துல நான் கேட்டுட்ருக்கேன், எனக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறவங்களுக்கு தாராளமாக நீங்கள் எப்போ நினச்சாலும் நம்மளோட வெப்சைட்டில் வந்து அப்டேட் பண்ணலாம், சரி வாங்கிக்கலாம், சரிங்களா? ஸோ வந்து பாருங்கள், பிளான்ட்ஸ் இப்போதைக்கு நம்மளோட வெப்சைட்டில் ஸ்டாக் இருக்குது. நான் உங்களுக்கு வெப்சைட்டோட லிங்க்கு ஃபஸ்ட்டே நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கிறேன், நீங்கள் ஸ்க்ரீன்லேயும் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணி போனீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக நம்மக்கிட்ட இந்த பிளான்ட்ஸ் வந்து வாங்கலாம். இதோ பாருங்கள் எப்படி எல்லாம் தளிர் தள தளன்னு சூப்பராக இருக்குது. இதை நம்ம வீட்டில் ஒரு குட்டி கவர்லேயே வந்து வளர்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 8 இன்ச்சஸ் பாட்டில், எனக்கு இடம் இல்லை அப்படிங்கிறவங்க 8 இன்ச்சஸ் பாட்டில் கூட நம்ம வீட்டுக்கு முன்புறமாக வச்சு வளர்க்குறது தான் ரொம்ப அவசியம். எப்படி நம்ம ஒரு துளசி செடியை துளசி மாடத்தில் முன்புறமாக வச்சு நம்ம வீட்டுக்கு வாசலில் காலையில் எந்திரிச்சோடனே நம்ம வந்து பார்க்குற மாதிரி வளர்க்குறோமோ அதே மாதிரி இது நம்ம வீட்டில் வளர்க்கும்போது வந்து ஒரு ஒரு தெய்வ விருட்சம் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து ஒரு 100% வந்து சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு பிளான்ட்ஸு தான். ஸோ இந்த பிளான்ட்டு இதை பாருங்கள் எப்படி இருக்குது. 13 இலைகள் நிறைய கோயில்களில் தான் பார்த்துருப்போம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலே நம்ம வந்து வளர்க்கலாம். வேணுங்கிறவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ஒரு சில பேர் கேட்குறது வீட்டில் துளசி மாடம் மாதிரி பாட்டில் தான் வளர்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்கிங்க. இல்லை, தரையில் இடம் இருந்தால் தரையில் தாராளமாக வச்சு வளங்க. அந்த அளவுக்கு அதோட செடியோட வளர்ச்சி வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். சின்ன பாட்டில் வைக்கிறதுக்கும் பெரிய ஒரு இதில் வைக்கிறதுக்கும் நமக்கு தரையில் வைக்கிறதுக்கும் ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. பெரிய பாட்டில் வைக்கலாம், சின்னதாக நான் எனக்கு இடம் இவ்வளோ தான் இருக்கிறவங்க 8 இன்ச்சஸ் பாட்டிலேயாவது வளர்க்கலாம் அப்படிங்கிறது தான் இதில் வந்து நான் உங்களுக்கு சொல்லக்கூடியது. நீங்கள் வளருங்க. உங்களுக்கு வேணுங்கிறவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். 6 ஸ்டேட்டில் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு பத்திரமாக நம்ம அனுப்பி வைப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நிந்திருக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட வெப்சைட்டில் இந்த பிளான்ட் எப்படி கிடைக்கும் அதுக்குள்ள லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நீங்கள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. Thank you friends. விவசாயம் செழிக்கட்டும்.